கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் 4ஆம் ஞாயிறு. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று விசேஷ விதமாக அனைத்து கிறிஸ்தவர்களும் தங்களுடைய தவக்கால சிந்தனைகளை அதிகரித்து கொள்ள அழைக்கப்படுகின்றார்கள். ஆண்டவரும் மீட்பருமாகிய நம் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை நமக்காக ஏற்றுக்கொண்டார். நமக்காகவே அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஆகவே அவருடைய வாழ்வு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்று சொல்லி நம்மை சுவைத்து பார்க்கும்படி நம்மை அழைத்து நிற்கின்றது. ஆகவேதான் அவருடைய உண்மையான அன்பை நாம் சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மனம் மாறியவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய குற்றங்களை, நம்முடைய குறைகளை, நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு நல்ல மனஸ்தாபத்தோடு நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்து மீண்டுமாக இந்த வாழ்வை பெற நமக்கு அழைப்பு விடப்படுகின்றது. ஆகவேதான் இன்றைய நாளிலே விசேஷ விதமாக ஊதாரி பிள்ளை என்ற அற்புதமான இந்த கதையிலே இளைய மகன் தன் தந்தையிடம் சென்று தன்னுடைய குற்றங்களுக்காக மன்னிப்பை கேட்டு மீண்டும் தன்னுடைய தந்தையினுடைய வாழ்வை சுவைக்கின்றவராக மாறுகின்றார். தன்னுடைய தந்தையினுடைய அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் மீண்டும் பெற்றவராக மாறுகின்றார். அதற்கு அறிவு தெளிந்திருக்க வேண்டும். அந்த அறிவு தெளிந்திருக்கவில்லை என்று சொன்னால் நாம் ஒருபோதும் திரும்பி செல்ல மாட்டோம். அவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதனை நாம் சுவைக்க முடியாது என்ற செய்தி நமக்கு எடுத்து சொல்லப்படுகின்றது. ஆகவே மாந்தர் எம்மீது கொண்ட பெரும் கருணை அன்பு காரணமாய் எமக்காய் தம்மையே தாரை வார்த்திட்ட இயேசுவைப் போல நாங்களும் வாழ வரம் வேண்டி தொடர்ந்துமாக நாம் இந்த தவக்காலத்திலே தியானம் செய்து மன்றாடுவோம். ஆக அதற்காக நாம் தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம், உறுதியான செயலை செய்வோம். இவை நிச்சயமாக நம்மையும் அயலவர்களையும் வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாமும் பயணிப்போம், மற்றவர்களையும் பயணம் செய்ய தூண்டுவோம். இன்றைய நாள் உங்கள் குடும்பங்கள் அனைத்திற்கும் கடவுளுடைய ஆசீர்வாதங்களை அள்ளி தருகின்ற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.